வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சிறிது காலம் நாத்திகத்தில் இருந்துவிட்டு பிறகு ஆத்திகத்திற்கு வந்தார்கள். அதற்கு பிறகுதான் அர்த்தமுள்ள இந்து மதம், பிறகு நம்முடைய ஆதிசங்கரர் எழுதிய பஜகோவிந்தத்திற்கு தமிழில் உரை, பகவத்கீதைக்கு தமிழில் உரை என்ற நூல்களை எல்லாம் எழுதி புகழ் பெற்றிருந்த காலம். அப்பொழுது அவருடைய நாத்திக நண்பர்கள் சில பேர் கவிஞரை பார்த்து கிண்டலும் கேலியும் செய்துவிட்டு ஒரு நாள் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். கவிஞரே, எங்களுக்கு இறைவன் எங்கிருக்கிறான் என்பதை நீங்கள் காட்டினீர்கள் என்றால் நாங்கள் நம்புவோம், மகிழ்ச்சி அடைவோம் என்று சொன்னார்களாம். உடனே கவிஞர் அவர்கள் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் அவர்களுக்கு பதிலாக ஒரு கவிதையிலே பதிலை கொடுத்திருக்கிறார். அந்த கவிதை என்ன தெரியுமா? பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னை இள நீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ் விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை நாடிக்கொண்டால் அவன்தான் இறைவன். ஐந்து மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்திருந்தால் நெஞ்சமலர் நீக்கிவிடும் ஒருவன், அவனை நினைத்து கொண்டால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றற்று வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். கற்றவருக்கு கண் கொடுப்பான், அற்றவருக்கு கை கொடுப்பான், பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன், அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை தீர்த்து வைப்பான் ஒருவன், அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன். கல்லிருக்கும் தேரை கண்டு கருவிருக்கும் பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டுவிப்பான் ஒருவன், அதை உண்டு களிப்போருக்கு அவனே இறைவன். முதலினுக்கு மேலிருப்பான், முடிவினுக்கு கீழிருப்பான், உதவிக்கு ஓடி வரும் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன். நெருப்புக்கும் வெம்மை வைத்தான், நீருக்கும் குளிர்ச்சி வைத்தான், கருப்பினிலும் வெண்மை வைத்தான் இறைவன், அதை கனிந்து கண்டால் அவன்தான் இறைவன். உள்ளத்தின் உள்விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி ஒன்றென்று காட்டிவிட்டான் ஒருவன், ஓர் உருவமில்லா அவன்தான் இறைவன். 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையிலே விற்று விட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன்.
சின்னஞ்சிறு சக்கரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்னை மறந்தே இருக்கும் ஒருவன், அவனை தழுவிக்கொண்டால் அவன்தான் இறைவன். கோழிக்குள் முட்டை வைத்தான், முட்டைக்குள் கோழி வைத்தான், வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பெயர்தான் உலகில் இறைவன். தாம் பெரிய வீரனென்று, தாம் பெரிய வீரனென்று தலை நிமிர்ந்தே வாழ்பவர்க்கும் நாள் குறித்தே கூட்டிச் செல்லும் ஒருவன், அவன்தான் நாடகத்தை ஆட வைத்த தலைவன் என்று அந்த கவிதையை பாடி முடித்த உடனேயே அவருடைய நாத்திக நண்பர்கள் அப்படியே வாயடைத்து போய் நின்றார்களாம், மறுபேச்சு பேசாமல். நன்றி.